Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
குற்றவாளிகள் இருவர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன், மதுரையில் நாம் தமிழர் கட்சி கொலை வழக்கில் 4 பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் இருவர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மதுரையில் கடந்த 16ஆம் தேதி காலை 7 மணி அளவில் நடைபயிற்சி மேற்கொண்ட நாம் தமிழர் நிர்வாகி பாலமுருகனை ஒரு 4 பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டது. இவ்வழக்கிலே மதுரை மாநகர காவல்துறைக்குட்பட்ட தல்லாகுளம் காவல்துறையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டது. முதற்கட்டமாக சொத்து பிரச்சனை காரணமாக, முன்னுரோதத்தின் காரணமாக அந்த கொலை நடந்திருப்பதாக கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாலமுருகனுடைய உடல் பிரேத பரிசோதனை செய்து உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அன்று இரவே கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட 4 பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினார்கள். இந்த வழக்கில் மிக முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய மகாலிங்கம் மற்றும் அழகு விஜய் ஆகிய இருவரையும் தல்லாகுளம் காவல்துறையினர் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். மொத்தம் இந்த வழக்கில் வந்து 6 பேர் ஈடுபட்டிருக்கிறார்கள். மகாலிங்கம் மற்றும் அழகு விஜயின் தூண்டுதலின் பேரில் 4 பேர் கொண்ட கும்பல், அவர்களிடம் பணியாற்றக்கூடிய சுமை தூக்கக்கூடிய தொழிலாளர்கள், அவர்கள் கூலிப்படையாக மாறி 4 பேர் என்ற கும்பல் வந்து அவர்களை பின்தொடர்ந்து போய் வெட்டி படுகொலை செய்திருக்கிறது. இந்த புலன் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தற்போது அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். விசாரணைக்கு பின்பாக அவர்கள் எவ்வளவு பணம் பெற்றிருக்கிறார்கள், இல்லை அல்லது வேறு எதுவும் பலன் அடைந்திருக்கிறார்கள் என்பது குறித்து விரிவாக தெரிய வரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலை என்பது மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்டோர் ஒரு நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த பொழுது நடந்திருக்கிறது. ஆகவே காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு அன்று இரவே அந்த கொலை வழக்கில் தொடர்புடைய கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட 4 பேரை கைது செய்திருந்தார்கள். அதை தொடர்ந்து 2 தனிப்படைகளை அமைத்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மகாலிங்கம் மற்றும் அழகு விஜயை கைது செய்வதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது 2 நாட்களில் அந்த முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டு அந்த வழக்கில் கருதப்பட்டிருக்கக்கூடிய மகாலிங்கம் மற்றும் அழகு விஜயை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இவருடைய ஏற்கனவே இதுக்கான முழு விவரங்களும், எதற்காக கொலை நடந்தது என்கிற விவரங்கள் அனைத்துமே காவல்துறையால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் அனைவருமே உறவினர்கள். மகாலிங்கம் மற்றும் அழகு விஜய் ஆகியோர்கள் பாலமுருகன் மற்றும் அவருடைய தம்பி பாலகிருஷ்ணன் ஆகியோருக்கு உறவினராக இருக்கிறார்கள். அவர்கள் பெரும் சொத்து பிரச்சனை தொடர்பாகத்தான் இந்த கொலை நடந்திருப்பதாகவும் அந்த சொத்தை கைப்பற்றுவது தொடர்பாக இந்த முன்விரோதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த நிலையில தற்போது கொலை நடந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து இறந்து போன பாலமுருகன் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடையவர் என்பதும் சரித்திர பட்டியல் பதிவேட்டில் அவர் பெயர் உள்ளதாகவும் மாநகர காவல்துறை தரப்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து துரித நடவடிக்கையாக தற்போது முக்கிய குற்றவாளிகள் 2 பேரை காவல்துறையினர் கைது செய்து தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொலை வழக்கில் மேலும் 2 பேர் கைது செய்யப்பட்டது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.